வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று, எதிர்பார்க்காத ஒரு செய்தி என்று கூட சொல்லலாம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். கன்னடம், தெலுங்கு, தமிழ் என தென்னிந்திய மொழிகளில் நடித்து வரும் நடிகை ராஷ்மிகா மந்தனா கன்னடத்தில் கிரிக் பார்ட்டி என்ற திரைப்படத்தில் நடித்து திரையுலகுக்கு அறிமுகமானார். கர்நாடகத்தில் இருக்கும் குடகு மாவட்டத்தில் பிறந்த இவர் கூர்க் பொது பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்த பிறகு பட்டப்படிப்பை பெங்களூரில் இருக்கும் MS Ramaiah கலை அறிவியல் மற்றும் வணிகவியல் கல்லூரியில் படித்திருக்கிறார். நடிகர் ராஷ்மிகா மந்தனா கன்னட திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான ராஷ்மிகா மந்தனா 2016இல் அவர் நடித்த கிரிக் பார்ட்டி திரைப்படம் அதிகளவு வசூலை தந்ததோடு மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மத்தியில் பேசும் பொருளாக மாறியது. இதனை அடுத்து 2017ஆம் ஆண்டு இவர் அஞ்சனி புத்ரா, சமக் ஆகிய இரண்டு கன்னட படங்களில் நடித்ததை அடுத்து சமக் படத்தில் நடித்ததற்காக 65வது தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகளை சிறந்த நடிகைக்கான பிலிம் விருதுக்காக பரிந்துரை செய்யப்பட்டார். தமிழை பொறுத்தவரை 2021ஆம் ஆண்டு சுல்தான் படத்தில் நடிகர் கார்த்திக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் வணிக அளவில் வெற்றியை தந்ததை அடுத்து தமிழில் பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. மேலும் 2023ஆம் ஆண்டு வெளிவந்த வாரிசு திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்ததின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனதில் தனக்கு என்று ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டார். அந்த வகையில் இவர் அனிமல் திரைப்படத்தில் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் தள்ளினார். மேலும் பல படங்களை கைவசம் வைத்திருக்கின்ற ராஷ்மிகா சமூக வலைதளங்களிலும் படு பிஸியாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்நிலையில் ராஷ்மிகா மந்தனாவுக்கும் நடிகர் விஜய் தேவரகொண்டா இருவருக்கும் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டனர் என்ற விஷயம் கசிந்துள்ளது. ஏற்கனவே இவர்கள் இருவர் பற்றிய காதல் சமாச்சாரம் அடிக்கடி இணையங்களில் அதிகளவு உலா வந்த போதும் அது பற்றிய உண்மை நிலை பற்றி இருவரும் இதுவரை எந்த ஒரு உறுதியான விளக்கமும் தரவில்லை. இந்த நிலையில ரகசிய திருமணம் செய்து கொண்ட இவர்கள் இருவரும் விரைவில் இவர்களுடைய திருமணம் பற்றி அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடுவார்கள் என்று கிசுகிசுக்கள் அதிகளவு இணையங்களில் வெளிவந்த வண்ணம் உள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடிகர் ராஷ்மிகாவும் விஜய் தேவரகொண்டாவும் காதலித்து வருகிறார்கள் என்ற தகவல் வெளிவந்துள்ள நிலையில் தற்போது அதையும் தாண்டி ஒரு படி மேல சென்று இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்ற தகவல்கள் ரசிகர்களின் மத்தியில் ஆழ்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனினும் இது குறித்து ராஷ்மிகா மந்தனா தரப்பிலிருந்தோ விஜய் தேவரகொண்டா தரப்பிலிருந்தும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாகிவிட்டதை அடுத்து ரசிகர்கள் அனைவரும் இந்த விஷயத்தில் உண்மை இருக்குமா என்ற ரீதியில் அவர்களுக்குள் பட்டிமன்றம் போட்டு பேசி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த திருமணம் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையோ அல்லது மறுப்பையோ விரைவில் இவர்கள் இருவரில் யாரேனும் ஒருவராவது வெளியிடுவார்களா என்ற எண்ணத்தில் ரசிகர்கள் அனைவரும் காத்திருக்கின்றனர். நாங்களும் தான் சரி பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.